அண்ணாமலை மாற்றப்படக்கூடாதுன்னு பலரும் லெட்டர் எழுதுறாவும் பலரும் கடிதம் எழுதுவதாகவும் டெல்லி தலைமையிட்ட சொல்றதாகவும் சொல்றாங்க. எப்படி பாரு?
கடுமையான ஒரு போராட்டம் இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஒரு பெரிய அதிர்ச்சி இருக்கும். அப்படி நடந்துச்சுன்னா பெரிய அதிர்ச்சி இருக்கும், ஒரு பெரிய லாஸ் இருக்கும், ஒரு ஹியூஜ் லாஸ் இருக்கும். அது வந்து அவங்க திருப்பி அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கான கொஞ்சம் நிறைய வேலைகளை பார்க்கணும். அதிமுக கூட்டணி அப்படின்னா ஒரு அட்வான்டேஜ், அண்ணாமலை இல்லாமல் அப்படின்னா டிஸ்அட்வான்டேஜ். ஒரு ஒரு அட்வான்டேஜ் ஒரு டிஸ்அட்வான்டேஜ், திருப்பி நியூட்ரல் தான் இது, மேலே ஏறலை, சரிங்களா? அப்போ அதெல்லாம் அவன் காமிச்சிருப்பேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மைனஸும் ப்ளஸ்ஸும் சேர்ந்தா ப்ளஸ் கிடையாது, இது ரூல், இது தியரம். அது மைனஸும் ப்ளஸ் சேர்ந்தா மைனஸ் தான், அதாவது மெயின்டைன் ஆகும், அப்படியே கீழே போகாது, மேலேயும் போகாது. அப்போ அதிமுகவோட சேர்ந்தா லாபம், அண்ணாமலை போனால் நட்டம். ஒரு நட்டம் ஒரு லாபம்னா பிசினஸ் சக்சஸ் கிடையாது, ரெண்டு லாபம்னா தான் லாபம். அப்போ அவங்க எப்படி பண்றாங்கன்னு பார்க்கணும்.
அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இங்கிட்ட ஒரு கூட்டணி, அங்கிட்டு திமுகவோட நீண்ட நாள் கூட்டணி, எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க தேர்தல் களம்? ஒருவேளை அமைஞ்சு.
நல்ல போட்டி, நல்ல போட்டி, கடுமையான போட்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட பெட்டராக இருக்கும், நோ டவுட். ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி இருக்கலாம். அதில் யார் தொண்ணூற்றி ஒம்பது யார் நூற்றி முப்பத்தி நாலுங்கிறத பார்க்கணும்.
நன்றி சார், உங்களை பற்றி நிற்கிறேன்.